என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத் ஏபி, ஆந்திர பிரதேஷ்.
இப்ப வந்து உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம இதை எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இவங்க இதில் இருக்கேன் மேடம், நம்பர் ஆஃப் the லீடரில் இருக்கிறேன், குரூப்பில் இருக்கிறேன் நான்.
மக்களுக்கு உண்மையை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய செய்தி சேனல்கள் திமுகவிற்கு அடிமையாகி விட்டதா? தமிழக வெற்றி கழகத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் முயற்சியா? சாதுரியமாக கண்டறிந்த தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ். அண்மையில் இளைஞர் அஜித்குமார் போலீசாரால் லாக்அப் மரணம் செய்யப்பட்டார். அஜித்குமாரின் லாக்அப் மரணம் நாட்டையே உலுக்கி இருந்தது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து வரும் லாக்அப் மரணங்களை கண்டித்து கடந்த நான்கு ஆண்டுகளில் லாக்அப் மரணமடைந்தவர்களின் குடும்பத்துடன் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டமானது நேற்று நடத்தப்பட்டது. அப்போராட்டத்தில் பொதுமக்கள், தமிழக வெற்றி கழக தோழர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இப்போராட்டம் தொடங்குவதற்கு முன்பாக நியூஸ் தமிழ் செய்தி சேனலானது திமுகவின் தூண்டுதலின் பேரில் சில நரிவேலைகளை செய்தது. அதை சாதுரியமாக கண்டுபிடித்து அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளனர் தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ். மனநலம் குன்றிய ஒருவர் போராட்ட குழுவினருடன் கையில் போர்டை பிடித்து நிற்க அவரிடம் நியூஸ் தமிழ் சேனல் துருவி துருவி கேள்விகள் கேட்டு பிளாஷ் நியூஸாக ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள். கையில் இருக்கிற போர்டில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்க அந்த நபரோ அது தெரியல, இதை எல்லாருக்கும் கொடுத்தாங்க, அதனால கையில வாங்கினேன் என்று உளறிக் கொண்டிருந்தார். அந்த பெண் நிரூபர், நீங்கள் போராட்டத்திற்கு தானே வந்திருக்கிறீர்கள், நீங்கள் vijay கட்சி தானே என்று திரும்ப திரும்ப கேட்க அந்த நபரோ ஆமா என்று சொல்கிறார். உடனே நியூஸ் சேனலோ எதற்கு போராட்டம் நடக்குதுன்னே தெரியாம போராட்டம் நடத்துறாங்க, இதுதான் தமிழக வெற்றி கழக போராட்டம் என தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்க முயற்சி செய்தனர். சந்தேகப்பட்ட தமிழக வெற்றி கழக தோழர்கள் அந்த நபரை விசாரித்த போது நான் ஹைதராபாத் ஆந்திர பிரதேசத்திலிருந்து வருகிறேன் என்று ஏதோ ஏதோ உளறிக் கொண்டிருக்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் அந்த நபரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் தோழர்கள் செய்தியாளர்களிடம், உண்மையான தொண்டர்கள் உறுப்பினர்களிடம் பேட்டியெடுங்கள், இதுபோன்ற உங்கள் செயல்களால் தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகின்றீர்கள் என்று கண்டித்துள்ளனர். உண்மையை சொல்ல வேண்டிய நீங்களே காசுக்காக பொய்களை பரப்புகிறீர்கள். திமுகவிடம் எவ்வளவு வாங்கினீர்கள்? நீங்கள் என்னதான் நரிவேலை பார்த்தாலும் தமிழக வெற்றி கழக தோழர்கள் அதை வெளியே கொண்டு வருவார்கள். திமுகவிற்கு தேர்தல் பயம் வந்துடுச்சு, அதனால்தான் இந்த மாதிரி பிழைப்பை நடத்தி வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதற்கு எல்லாம் ஒரு முடிவு வரும்.